ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதற்கு காரணம் வந்து என்னுடைய ஃபோன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியல. நான் தொடர்ந்து வீடியோ போட்டேன், ஒரே கண்டனாவும் போட்டேன், ஆனாலும் வியூஸ் போகலை. அதுலேருந்து எந்த வருமானமும் வரல. எல்லாரும் அதில் ஏதாவது காசு வரும்னு தானே வீடியோ போடுறாங்க. நானும் அப்படிதான் வீடியோ போட்டேன், எந்த மூமெண்ட்டும் இல்லை. குக்கிங் வீடியோ வந்து நிறைய யூடியூபர்ஸ்கள் வந்து போடுறாங்க. அதனால் அவங்க வீடியோவெல்லாம் போய் பார்க்குறாங்களே தவிர நம்ம மாதிரியான வீடியோ வந்து நம்ம போடுற வீடியோங்கெல்லாம் யாரும் பார்க்க மாட்டுறாங்க. அவங்களையும் சொல்லியும் குற்றம் இல்லை. ஏன்னா அவங்க செய்கிற அதே சாம்பார், கருவாட்டு குழம்பு எல்லாமே அதே மெத்தட் தான், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் போடுற வீடியோஸ் மட்டும் பார்க்குறாங்க, மற்றதெல்லாம் பார்க்க மாட்டுறாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து வியூஸ் போகலை. நிறைய பேர் பாட்டு பாடி, டான்ஸ் ஆடி, காமெடி பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நல்லா போகுது, அந்த மாதிரி போடுறாங்க. இருந்தாலும் நமக்கு நல்லா தெரிஞ்சது தானே நம்ம போட முடியும். அதுக்காக தான் நானும் இந்த குக்கிங் வீடியோவை வந்து போட ஆரம்பித்தேன். நான் ஒரு வருஷம் ஆகியும் ஒன்றுமே ரீச் ஆக மாட்டேங்குது. தொடர்ந்து வீடியோ போடணுங்கிற ஆசையை விட்டு போச்சு. சரி, அந்த வீடியோவிலையாவது நம்ம ஏதாவது வித்தியாசம் காட்டலான்றதுக்காக தான் ஏதாவது வர பாட்டுங்களை, டைலாக்குங்களை அதில் சேர்த்து நான் வீடியோவாக போடுறேன். அப்போ கூட ஒன்றுமே பிரயோஜனமே இல்லை. அதனால் எப்போ மானிட்டேஷன் ஆகுதோ, எப்போ வருமானம் வருதோ அப்போ வரட்டும். நம்ம இதில் எதிர்பார்ப்பு இல்லாமல் இனிமேல் வீடியோ போடலான்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்னுடைய ஃபோன் வேற சரியில்லாத போனதுனால ரொம்ப மனசு வந்து கஷ்டமாகி போச்சு. வீடியோவும் எடுக்க முடியல. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டாலும் ஒன்றும் போகலை. அப்படி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதாவது பேட்ரி போயிட்டதுனால ஆன் ஆகுது உடனே ஆஃப் ஆயிடுது, ஆன் ஆகுது உடனே ஆஃப் ஆயிடுது. அதனால தொடர்ந்து நம்மளால வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து சரி பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. ஆனாலும் வந்து அந்த வீடியோவை எடிட் பண்ணி போடுற ஆப் வந்து டெலீட் ஆகிட்டு இருந்தது. எனக்கு வந்து ஃப்ரீ ஆப் இருந்தது ஏற்கனவே. இப்போ வந்து டெலீட் ஆகிட்டதால புதுசாக நம்ம பண்ணோன்னா வாட்டர் மார்க்கோட வேறு ஆப்பை தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. காசு கட்டி போடுறது இருந்தால் வாட்டர் மார்க் வராது. நம்மளுக்கு இதுலேயே ஒன்றும் வருமானம் இல்லை, இதுக்காக நம்ம செலவு பண்ணுமான்னு அப்படின்னு தோணுது. இனிமே அதுக்கு வந்து எஃபெக்ட் போட்டு எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, காசு வராது, மானிட்டேஷன் ஆகாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இனிமே நான் வீடியோ போட போகிறேன். அதுவும் தொடர்ந்து வீடியோ போட மாட்டேன், விட்டு விட்டு போட போகிறேன். எனக்கு வந்து வீடியோ எடுத்து அந்த ஆப்பில் போய் எடிட்லாம் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் டைமும் இதில் பாஸ் ஆகுது. என்னோட திருப்திக்காகவும் என்னோட ஆசைக்காகவும் தான் இனிமேல் நான் வீடியோ போட போகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.